டேய், நீங்க எங்க போறீங்க?
ஆணி போடுங்க.
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா.
நேரம் காலை எட்டு மணி.
செல்லம் எழுந்துருமா, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு. மணி எட்டாயிடுச்சுமா, எழுந்துருமா. செல்லம் எழுந்துருடா,
கொஞ்ச நேரம் தூங்குறேம்மா.
டைம் ஆச்சுல்ல, ஸ்கூலுக்கு போகணும்லடா பட்டு, எழுந்துடுறா.
Good morning mummy.
Good morning டா செல்லம். உங்களுக்கு என்ன வேணும்? காஃபி வேணுமா, பூஸ்ட் வேணுமா, ஹார்லிக்ஸ் வேணுமா?
ஹார்லிக்ஸ் கொஞ்சம், பூஸ்ட் கொஞ்சம், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு வரீங்களா?
ஓகேடா செல்லம், இப்பயே எடுத்துட்டு வந்துடுறேன்.
நேரம் காலை அதே எட்டு மணி.
மணி எட்டாவது, இன்னும் தூங்கினு இருக்கா இவள? மகாராணி மாதிரி தூங்கிட்டு இருக்கியா? மணி எட்டாவது, ஏன்
மம்மி ஏன் இப்படி பண்ணீங்க?
எரும மாடு உன்னை கொஞ்சம் இருப்பாங்களா? மணி என்ன ஆகுது? எதுக்கு ஸ்கூல் கிளம்பு.
So bad.
நேரம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி.
மம்மி மம்மி வெளியே மழை பெய்யுதா?
என்னம்மா? சவுண்டு கேக்குது, அப்படிதான் நினைக்கிறேன்.
மணி என்ன ஆகுது?
மணியா பன்னெண்டு. ஆமா.
நேரம் நள்ளிரவு இரண்டு மணி.
மம்மி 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 மழை பெய்யுதா?
என்னடி? ஏய், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மழை பெய்யுதா மழை பெய்யுதா கேட்டுக்கிறேன். தூங்கடி கம்மு.
நேரம் அதிகாலை நான்கு மணி.
மம்மி, நான் பேய் இல்ல, நீ தான் பேய் மாதிரி இருக்க.
என்னடி வேணும் உனக்கு? தூங்க விடாம தொல்லை பண்ணின்னு இருக்க.
இல்லம்மா, நாளைக்கு மழை தானே பெய்யுது, நாளைக்கு ஸ்கூல் லீவாக தானே இருக்கும்.
ஐயோ லீவு தாண்டி இருக்க பாரு கம்மனு.
சென்னையில் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை நாளை அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
நாளைக்கு எப்படியோ ஸ்கூல் லீவு, ஜாலியாக இருக்கலாம், நிம்மதியாக தூங்கலாம், லேட்டாக எழுந்திருக்கலாம்ப்பா.
மம்மி இன்னைக்கு ஸ்கூல் லீவா தான் மம்மி இருக்கும்.
லீவாவது கீவாவது லீவ் யார் சொன்னது? ஸ்கூல் இருக்கு இன்னைக்கு.
மம்மி ப்ளீஸ் மம்மி, ஒரே ஒரு வாட்டி டிவி பார்த்துக்கிறேன் மம்மி, நியூஸ்.
என்னது டிவியா? இங்க வந்து பாரு எப்படி வெயில் காயுது. உனக்கு லீவோ அப்படி மண்டியில போட்டுன்னு வச்சுக்கோ. ஸ்கூலுக்கு கிளம்பு. பேக் தான் உங்க அப்பா எங்க போவான்? இந்த அப்படி பேக் போ, ஸ்கூல் கிளம்பு. போ போ போ. ஐடி கார்டு வேற மறந்துட்டாளா? இதுக்கு ஒரு ஐம்பது ரூபா ஃபைன் கட்டி ஆகணும். ஏன் இங்க வாடி.
என்ன மம்மி ஸ்கூல் லீவா?
ஆ ஸ்கூல் லீவ். ஐடி கார்டு யாராச்சும் போவான்? ஐடி கார்டு வேற ஐம்பது ரூபா அழுகுமா? போ.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஸ்டூடெண்ட்ஸ், சயின்ஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் யாருன்னு சொல்ல போறேன். வெரி குட் நித்யஸ்ரீ வாங்க. Very good Nithyasri. Student எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
கண்ணா லட்டு தின்ன ஆசையா? புது
நித்யஸ்ரீ ஹண்ட்ரட்க்கு நைன்டி நைன் வாங்கியிருக்கா பாருங்க. ஹேண்ட் ரைட்டிங் எவ்வளவு நீட்டா இருக்கா பாருங்க. அவள் கிளாப் பண்ணுங்க எல்லாரும் இன்னொரு வாட்டி.
கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையா? புது.
அடுத்து யாருன்னா நித்யஸ்ரீ வா. வாமா வா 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 வாடி வா வா. எவ்வளவு நேரம் ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்க? என்னது இது மார்க்? போன வாட்டி முப்பது, இந்த வாட்டி இருபது. அடுத்த வாட்டி முட்டை வாங்க ஐடியாவா? வலிக்குதோ வலிக்குதோ?
வலிக்குது மம்மி, வலிக்குது மம்மி, வலிக்குது
வலிக்கிட்டோம், நல்லா வலிக்கிட்டோம், நல்லா வலிக்கிட்டோம்.
No, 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 no.
ஏய் இருங்கடா இருங்கடா இருங்கடா, நானை வெட்டி வெட்டியா போடுறீங்க. அதை வரந்த வரந்த வர இருங்கடா, அவங்கள பாத்துக்கிறேன்.
mummy mummy மம்மி மம்மி மம்மி, உனக்கு நான் முக்கியமா இல்ல இந்த ஃபோன் முக்கியமா?
ஏய் ஐயோ திருப்பி வெட்டிட்டானே. என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டேம்மா? குடுமா அந்த போனை. எனக்கு போனாமா முக்கியம், நீதாம்மா முக்கியம்.
உண்மையாவாமா?
ஆமா செல்லம்.
ஆராரிராரிரோ கெட்டுதம்மா நீரி மூச்சு பட்டா நோகும்
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை.
ஒரு தெய்வம் தந்த பூவே.
ஏய் இருங்கடா இருங்கடா இருங்கடா, நானை வெட்டி வெட்டியா போடுறீங்க. அதை வரந்த வரந்த வர இருங்கடா, அவங்கள பாத்துக்கிறேன்.
மம்மி மம்மி
ஏய் ஐயோ திருப்பி வெட்டிட்டானே. இப்பதான் நானே பண்ணனே.
மம்மி
நான் திருப்பி ஐயோ
மம்மி,
குடுவையா போனேன். எவ்வளவு தைரியம் தான் போன கொடுங்க. இன்ட்ரெஸ்டா கேம் விளையாடுங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க. அவள் தைரியம் ஆயிடுச்சு உனக்கு.
என்னோட உனக்கு ஃபோன் தான் முக்கியமாமா?
ஆமா, அது எனக்கு போன் தான் முக்கியம்.
ஆராரிராரிரோ கெட்டுதம்மா.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை.
அக்கா சமோசா.
எனக்கா?
ஆமாக்கா, உங்களுக்கு தான். அம்மா ஒரு சமோசா வாங்கி தந்தாங்க. அந்த சமோசாவை நீ மட்டும் சாப்பிடு, உங்க அக்கா கொடுக்காத அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உங்களை விட்டு எப்படிக்கா நான் சாப்பிட்றது? அக்கா நீங்க பாதி, நான் பாதி. அக்கா உங்களுக்கு மொத்தமா வேணும்னா கூட எடுத்துக்கோங்க. நீங்க சாப்பிட்டா நானும் சாப்பிட்ட மாதிரி.
ஏய், என்னடா சாப்பிட்ற?
பார்த்தா தெரியல,
சமோசான்னு தெரியுது, அக்காக்கு தர மாட்டியா? எனக்கு எங்கடா?
தர முடியாது.
டேய், அக்கா தானே, கொஞ்சோண்டு குடுறா.
அம்மா நான் சமோசா புடுங்குறேம்மா.
நீ எல்லாம் ஒரு தம்பியாடா. இன்னைக்கு என்ன லஞ்சா இருக்கும்? வாசனையே சூப்பரா இருக்கே, பார்த்துடலாமா? ஐ, பிரியாணி, முட்டை, லெக் பீஸு. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். சி, கனவா? இன்னைக்கு பிரியாணி ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். இது வேற திறக்கவே முடியல. தக்காளி சாதமா? ஐயோ.